சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே போராளிகளின் கைகளில் ஆயுதங்கள் சிக்காமல் இருக்க இஸ்ரேல் குண்டுவீச்சு என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சிரிய தலைநகர் டமாஸ்கஸ் மீது அனைத்து கண்களும் கொண்டுள்ள நிலையில் இந்த வாரம் இஸ்ரேலிய படைகள் சிரியா முழுவதும் பல இடங்களை தாக்கி நாட்டின் பெரும்பாலான மூலோபாய ஆயுத குவிப்புகளை அளித்துள்ளன. இந்த நிலையில் விமான எதிர்ப்பு பேட்டரிகள், ராணுவ விமான நிலையங்கள், ஆயுத தயாரிப்பு தளங்கள், போர் விமானங்கள் மற்றும் ஏவுகணைகள் உட்பட கிட்டத்தட்ட அஞ்சூறு இலக்குகளை இஸ்ரேல் தாக்கியது. கூடுதலாக ஏவுகணை கப்பல்கள் சிறிய கடற்படை தளங்களான அல்பைடா துறைமுகம் மற்றும் லதாகியா துறைமுகத்தை தாக்கின. அங்கு பதினைந்து சிறிய கடற்படை கப்பல்கள் நிறுத்தப்பட்டன. கிளர்ச்சி போராளிகளின் கைகளில் ஆயுதங்கள் சிக்காமல் இருக்க குண்டுவீச்சு பிரச்சாரத்திற்கு அனுமதி அளித்ததாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிரியாவின் அல் அசாத்தின் வீழ்ச்சி ஈரானின் ஆதரவு எதிர்ப்பு அச்சத்தின் வேகத்தை சீர்குலைத்து விட்டது என்பதை ஈரானின் பாராளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலீபா ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் தெரிய வருகையில் ஈரானின் I R N A அரசு செய்தி நிறுவனம் அல் அசாத்தின் அரசாங்கம் கிளர்ச்சியாளர்கள் அவரை வெளியேற்றுவதற்கு முன்னர் ஈரானிய எச்சரிக்கைகளை புறக்கணித்ததாக அவர் கூறியதாக மேற்கோளிட்டுள்ளது. அந்த எச்சரிக்கைகளுக்கு செவிசாய்த்திருந்தால் இன்று சிரிய தேசம் உள்குழப்பங்கள், மதவாத குடியேற்றங்கள் மற்றும் தேசிய சொத்துக்களுக்கு சேதம் விளைவிக்கும் விளிம்பில் இருக்காது என குறிப்பிட்டுள்ளார். சிரியாவில் கபீஸ் அல் அசாட்டின் கல்லறை கிளர்ச்சியாளர்களால் தீ வைத்து தகர்ப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. மேலும் சிரியாவில் முன்னாள் ஜனாதிபதியும் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட ஜனாதிபதி பசர் அல் அசாட்டின் தந்தையுமான கபீஸ் அல் அசாட்டின் கல்லறையை கிளர்ச்சியாளர்கள் தீ வைத்து அழித்துள்ளனர். இந்த நிலையில் ஐம்பத்தி நான்கு ஆண்டுகால ஆட்சியை கவிழ்த்துள்ள கிளர்ச்சியாளர்கள் முன்னாள் ஜனாதிபதியின் சொந்த ஊரில் உள்ள கல்லறையை இவ்வாறு அழித்துள்ளனர். அதே நேரம் ஆட்சி கவிழ்க்கப்பட்ட சிரியாவின் முன்னாள் ஜனாதிபதி பசர் அல் அசாட் ரஷ்யாவில் தஞ்சமடைந்துள்ளார். ரஷ்யாவின் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் இதனை ஊடகங்களுக்கு உறுதிப்படுத்தியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் சிரியாவில் உள்ள பல ஆயுத களஞ்சிய சாலைகளை இலக்கு வைத்து வான்வெளி தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் மீது ஏவுகணை வீச ரஷ்யா திட்டம் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஒளியைப் போல பத்து மடங்கு வேகத்தில் பாயக்கூடிய ரஷ்யாவின் புதிய வகை ஏவுகணையான ஆரேஷ்னிக் மூலம் அந்த நாடு உக்ரைன் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தும் என்று அமெரிக்க அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் மேலும் கூறுகையில், அந்த வகை ஏவுகணைகள் அச்சுறுத்துவதற்கு மட்டுமே பயன்படும் எனவும் போரின் போக்கில் அவை மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தாது என்றும் குறிப்பிட்டுள்ளனர். முன்னதாக அமெரிக்காவும் பிரிட்டனும் வழங்கிய ஏவுகணைகளை ரஷ்யா மீது வீச அந்த நாடுகள் உக்ரைனுக்கு அனுமதி அளித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து உக்ரைனின் நீப்ரோ நகரில் ஆரேஷ்னிக் ஏவுகணையை ரஷ்யா கடந்த மாதம் வீசியது. கண்ணிமைக்கும் நேரத்தில் தாக்கியதால் அது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையாக இருக்கலாம் என்று கருதப்பட்ட நிலையில் அது புதிய வகை நடுத்தர தொலைவு ஏவுகணை எனவும் உலகின் எந்த வான் பாதுகாப்பு தளவாடத்தாலும் இடைமறிக்க முடியாத அதனை உக்ரைன் மீது மீண்டும் வீச தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டுக்கான உலகக்கிண்ண காற்பந்தாட்ட தொடர் சவுதி அரேபியாவில் நடத்தப்படும் என்று பீபா நிர்வாகக் குழு உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் அத்துடன் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இடம்பெறவுள்ள தொடரை ஸ்பெயின், போர்த்துகல் மற்றும் மொரோக்கோ ஆகிய நாடுகள் இணைந்து நடத்தவுள்ளன. தொடரின் நூறு ஆண்டுகளை குறிக்கும் வகையில் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு மூன்று போட்டிகள் அர்ஜென்டினா, பராகுவே மற்றும் உருகுவே ஆகிய இடங்களில் நடைபெறவுள்ளன. நேற்று இடம்பெற்ற பிபா காங்கிரசின் வாக்கெடுப்பில் இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. உலக பணக்காரர்களின் பட்டியலில் elanmask என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. உலக பணக்காரர்கள் பட்டியலில் நிகர சொத்து மதிப்பு நானூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டிய முதல் நபர் என்ற வரலாற்று சாதனையை elanmask படைத்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ட்ரம்புக்கு elanmask ஆதரவு அளித்தார். இந்த நிலையில் ட்ரம்ப் வெற்றி பெற்றதும் எலான் மஸ்கின் டெஸ்லா நிறுவன பங்குகள் அறுபத்தி ஐந்து சதவீதம் விலை உயர்ந்துள்ளது. அதேபோல் அவரது மற்ற நிறுவன பங்குகளும் விலை அதிகரித்தது. இதனால் elanmask சொத்து மதிப்பு உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் உலக பணக்காரர்கள் பட்டியலில் நிகர சொத்து மதிப்பு நானூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டிய முதல் நபர் என்ற வரலாற்று சாதனையை elanmask படைத்துள்ளார். ப்ளூம்பெர்க் பில்லியனர்கள் பட்டியலில் எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு நானூற்றி நாற்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளது. ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் முதலீட்டாளர்கள் ஒன்று தசம் இருபத்தி ஐந்து மில்லியன் டாலர் மதிப்பிலான பங்குகளை வாங்க ஒப்புக்கொண்டனர். இதனையடுத்து எலான் மஸ்கின் தனிப்பட்ட சொத்தின் மதிப்பு ஐம்பது பில்லியன் டாலர் உயர்ந்து நானூற்றி நாற்பது பில்லியன் டாலராக அதிகரித்துள்ள நிலையில் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து elanmask தனது நிகர மதிப்பில் இருநூற்றி பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை சேர்த்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையிலேயே உலக பணக்காரர்கள் பட்டியலில் நிகர சொத்து மதிப்பு நானூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தாண்டிய முதல் நபர் என்ற வரலாற்று சாதனையை elanmask படைத்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.